ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் பாவைகள்லேருந்து உங்கள் nithya rajendran. இந்த கமெண்ட்டை கேட்டது நம்ம பத்மாதேவி, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம வியூவர், ரெகுலராக கமெண்ட்ஸ் போடுற திருமதி பத்மாதேவி சகோதரிக்கு நன்றி. அம்மா, நீண்ட நாள் சந்தேகம், செய்வினை பில்லி சூனியம் உண்டா? தீய சக்திகளின் ஆதிக்கம் உண்டா? பதிலுக்கு காத்திருக்கிறேன். அந்த சகோதரிக்கு மட்டும் இல்லை, உங்கள் எல்லாருக்குமே சொல்லணும்னு நினச்சேன். இதுக்கு கொஞ்சம் பதிவுகள் நான் முன்னாடியே போட்டிருக்கேன், இருந்தாலும் இப்போ கேட்டதுனால நான் இது சொல்கிறேன். தீய சக்திகளின் ஆதிக்கம் உண்டா அப்படின்னு சொல்லி கேட்டால், அதாவது இந்த உலகத்தில் வந்து நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி கெட்டதை வந்து நாங்கள் சில பேர் பார்த்துருக்கோன்றாங்க. அதாவது ஒரு உருவம் போச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க. கெட்ட விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறதும் சிலர் சொல்கிறாங்க. தனியாக இருந்தேன், அப்போ லைட் திடீர்னு எரிஞ்சது, அந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்கள் இருக்கிறதா சொல்வாங்க. சரி, இருக்கட்டும், நான் ஏற்றுக்கிறேன், இருக்கிறது அப்படின்னு வச்சுக்கலாம். நம்ம யாராவது அதை பார்த்துருப்போம், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. வச்சுக்கலாம் தான் சொல்கிறேன், நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை. ஆனால் ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகமே இன்னைக்கு வியாபார நோக்கத்தில் தானே போயிட்டுருக்கு. எல்லாமே வியாபாரம் தானே. என்ன வேணும்னாலும் நம்ம காசு கொடுத்தா வாங்கிடலாம் இல்லையா? அப்படி தானே போயிட்டுருக்கு. அப்போது இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் உண்மை இருக்குது அப்படின்னா கோடி கோடியாக பணம் வச்சுருக்காங்கல்ல, எவ்வளோ பேர் கோடி கோடியாக பணம் வச்சுருக்காங்க. அவங்கனால இந்த விஷயத்தை வச்சு அவங்களுக்கு தேவைப்படுற சில விஷயங்களை சாதிச்சுக்க முடியுமா இல்லையா? நல்லா யோசிச்சு சொல்லுங்க, சாதிச்சுக்க முடியுமா இல்லையா? நிறைய விஷயங்கள். இப்போ ஒரு அமைச்சரோட ஒரு தம்பி இறந்து போயிட்டார், அவரை வந்து கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார் பண்ணாங்கன்றது கண்டுபிடிக்கவே முடியல. அப்போது ஒரு அமைச்சர் அப்படிங்கிறவர் எவ்வளோ பெரிய ஆளுமை நிறைஞ்ச ஆள் இல்லைங்களா? அவர்கிட்ட பண வசதியும் இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி செய்கிற ஆட்கள் கிட்ட போய் அவங்க அவர் என்ன பண்ணாரு, அந்த தம்பிக்கு என்ன ஆச்சு, அந்த நேரத்தில் என்ன நடந்துச்சு, யார் அதை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவர்னால கண்டுபிடிச்சிக்க முடியுமா முடியாதா? நல்லா யோசிச்சு சொல்லுங்க, முடியும் தானே? அது உண்மையாக இருந்தால் அவரோட வாழ்க்கைய தம்பி மேலே அவ்வளோ ஒரு பிரியமாக இருக்கிறவர், அவர் வந்து அந்த தம்பிக்காக கொஞ்சம் பணம் செலவு பண்ணி அதை கண்டுபிடிச்சி அவங்கள பிடிச்சிருப்பாங்களா இல்லையா? பிடிக்க முடியல. சரிங்களா? சரி, நான் இல்லை அப்படின்னு நான் சொல்லலை, ஆனால் இருந்தால் இது நடந்திருக்குமா இல்லையா அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு கேள்வியாக வைக்கிறேன். அதே போல் பல பணக்காரங்க ஒரு கேஸ் வந்துடுது, அவங்க மேலே ஒரு கேஸ் ஆயிடுது, அவங்க கோர்ட்டுக்கு போக வேண்டியதாயிடுது, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜெயிலுக்கு கூட போக வேண்டியதாயிடுது, அந்த மாதிரியெல்லாம் இருக்குல்ல. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அவங்கக்கிட்ட நிறைய பணம் இருக்குல்ல, அந்த பணத்தை வச்சு இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சு இப்போ இவங்களுக்கு ஒரு தீர்ப்பு கொடுக்குற ஜட்ஜையே அந்த தீர்ப்பை மாற்றி வைக்கிறது, இல்லை அவங்க செஞ்ச விஷயம் அப்படியெல்லாம் நடக்கவே இல்லைன்னு சொல்லி அந்த விஷயங்களை எல்லாம் ஒரு பில்லி சூனியத்தை பயன்படுத்தி மாற்றிடுறது, அந்த மாதிரியெல்லாம் செய்ய முடியும்ல. செய்ய முடியும் அப்படின்னா சரிங்களா? இவங்களை வச்சு இதை செய்யலாம், அவங்கள வச்சு அதை செய்யலாம், அப்படியெல்லாம் செய்யலாம்ல. அது வந்து உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அவங்கள வந்து காப்பாற்றிக்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்யலாமா? சரி, அது யாராவது இது வரைக்கும் செஞ்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லி பாருங்க. அதே போல் எவ்வளவோ திருட்டு போகுது இல்லைங்களா? எவ்வளோ விஷயங்கள் திருட்டு போகுது, குழந்தைகளையெல்லாம் கடத்திட்டு போகிறாங்க, நிறைய விஷயங்கள் காணாமல் போகுது. அப்போது அதையெல்லாம் கொஞ்சம் அந்த குட்டிச்சாத்தான் ஏவி ஏதோ கருங்குட்டி அப்படியெல்லாம் வந்துச்சு, அதையெல்லாம் ஏவி அந்த விஷயங்கள்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு பணம் இருக்குல்ல, நான் சொல்கிறது பணம் இல்லாதவங்களுக்கு வேற, பணம் இருக்கிறவங்க அவ்வளோ பணம் வச்சுருக்கவங்க இதை கொடுத்து இதை அந்த இடத்துல கொடுத்து அவங்கள ஏவி அந்த விஷயங்களையெல்லாம் சாதிச்சுக்கலாமா இல்லையா? பண்ணிக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி இது வரைக்கும் யாராவது நாங்கள் இது மாதிரி பயன்படுத்தி இதை செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களான்னு பாருங்க. சரி, அவங்க சொல்ல வேண்டாம், பயன்படுத்தினவங்க அதை பயன்படுத்தி நாங்கள் செஞ்சுக்கிட்டோம்னு சொல்ல வேண்டாம். அதை கொடுத்தாங்கல்ல, அதை செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க வந்து ஒரு ப்ரூஃபோட பாருங்க நாங்கள் இதையெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சொல்லலாம்ல. யாராவது ஏதாவது அந்த மாதிரி சொல்லியிருக்காங்களா அப்படின்னு பாருங்க. அந்த மாதிரி நைட்டு சுடுகாட்டுக்கு போய் அந்த எரிஞ்ச உடம்புல இருந்து ஏதோ ஒரு எண்ணெய் மாதிரி வருமா, அதை எடுத்துட்டு வந்து ஏதோ எல்லாம் பண்ணுறாங்களாம். சரி, அப்படியெல்லாம் பண்ணி ஒரு நல்ல மனசு நல்லா இருக்கிற யாரையாவது ஏதாவது பண்ண முடியுமான்னு சொல்லி பாருங்க, பண்ணவே முடியாது. நல்ல தைரியமாக இருக்கிற ஒருத்தரை ஒன்றுமே பண்ண முடியாது. மனசு கொஞ்சம் அதைரியமாக இருக்கும் பார்த்தீங்களா? அதாவது மனோகாரகனான சந்திரன் கொஞ்சம் பேர்த்துக்கு கெட்டு இருக்கும். அவங்கள தான் இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் சொல்லி அதையெல்லாம் நம்ப வச்சு ஏமாற்ற முடியுமோ தவிர மனசு தைரியமாக இருக்கிறவங்கள அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் அந்த மாதிரி ஆட்கள் கேள்வி கேட்கும்போது அதுக்கான பதில்களை கூட அவங்களால கொடுக்க முடியாது. அதே போல தான் நான் இதுவும் கேட்குறேன். அந்த மாதிரியெல்லாம் பெரிய விஷயங்கள் ஏதாவது நமக்கு தெரியாத விஷயங்கள், அதெல்லாம் நமக்கு தெரியக்கூடாத விஷயங்கள் நீங்கள் செய்ய வேண்டாம். நான் சாதாரணமாக கேட்குறேன். இப்போது அரசியலில் நிற்கிறாங்க, அவங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்களோட அந்த ஏதோ ஏவல் வச்சு அவங்களுக்கு எதிரில் இருக்கிறவங்கள விட்டு கொடுத்துட்டு போகிற மாதிரி செய்யலாம்ல. இது வரைக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்திருக்கா சொல்லுங்க பார்க்கலாம். அதனால இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்களா, சரின்னு கேட்டுக்கோங்க. நீங்கள் ஏன் நம்புறீங்க? நம்பணும்னு அவசியம் இல்லை. நான் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி இருக்கா, சரி இருந்துட்டு போட்டோம். ஆனால் என்னை அதனால ஒன்றுமே பண்ண முடியாது. சரியா? இன்னைக்கு ரெண்டு பேய் வந்து என் முன்னாடி நின்று ஜங்கு ஜங்குன்னு ஆடுனாலும், ஏன்ப்பா வாப்பா காஃபி வேணுமா டீ வேணுமான்னு கேட்பேன். அவ்வளோதான் பண்ணுவேன். புரிஞ்சுதுங்களா? பேய்க்கெல்லாம் பயந்துக்கிட்டோன்னு வைங்க, அதாவது பல பிரச்சனைகள் இருக்குது நம்மளுக்கு. அத்தனை இந்த சூழ்நிலையில நம்ம வாழ்கிற இடத்துலயே நமக்கு அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அதுவே நமக்கு பயமே இல்லைங்கிறப்போ இந்த பேய்க்கும் பிசாசுக்குமா பயப்படணும்? சரி, சரியா? அதே போல் அந்த வசியம் அப்படின்ற விஷயம், உங்கள் மனசு நல்லா இருக்கும் பட்சத்தில் யாராலையும் உங்களை வசியப்படுத்த முடியாது. தப்பான ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு கணவரை வந்து மனைவி வசியம் பண்ணி வச்சுக்கணுமா. கணவர் மேலே உண்மையான அன்பு செலுத்துனீங்கனாலே அவர் நமக்கு வசியமாக தான் இருப்பார். சரிங்களா? அதாவது ஒரு அவங்க அம்மா பேச்சு கேட்டு அவங்க அக்கா பேச்சு கேட்டுட்டு இதெல்லாம் சொல்கிறாங்க. ஜாதகம் பார்க்கும்போது அந்த மாதிரி சொல்லுவாங்க. அவர் வந்து அவங்க அம்மா பேச்சே கேட்டுட்டு என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாருமா, அவங்க அக்கா பேச்சே கேட்டுட்டு என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாருமா அப்படிங்கிறப்போ என்னோட இது என்னன்னா, அதாவது அவங்க கட்டுப்பாட்டில் இவர் இருக்காருங்கிற பட்சத்தில் நீங்கள் அவங்கள கட்டுப்படுத்த பாருங்க அப்படின்றது தான் என்னோட இது. அந்த மாதிரி கணவரை வசியம் படுத்துறது அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. கணவரை வந்து நம்ம வேற ஏதோ எல்லாம் பண்ணி வசியப்படுத்த முடியாது. வசியம் மருந்து வச்சு நம்ம உண்மையான அன்பை காட்டுங்க, புரிஞ்சுக்கிட்டு வந்தால் வர அந்த வசிய மையி அப்படியெல்லாம் சொல்கிறது எதுவுமே உண்மை கிடையாது. தயவு செஞ்சு அந்த மாதிரி விஷயங்களை நம்பவே நம்பாதீங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. அதெல்லாம் பண்ணவும் முடியாது. அப்படியெல்லாம் அதெல்லாம் பண்ண முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவ்வளோ பணம் அவ்வளோ செல்வாக்கு இருக்கிறவங்க யாருமே பேசாமல் இருக்க மாட்டாங்க. ஒரு சில கடையெல்லாம் பாருங்கள், பெரிய வசதியானவங்க அந்த கடை வச்சுருப்பாங்க. அந்த கடையெல்லாம் விரிச்சோன்னு இருக்கும். அவங்க நினச்சாங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குங்கிற பட்சத்தில் மக்களை அந்த வழியாக போகிறவங்களையெல்லாம் வசியம் பண்ணி உள்ளே இழுக்கிற டெக்னிக்கை கண்டுபிடிச்சிருப்பாங்கல்ல, அவங்க பொருட்களையெல்லாம் விற்று தள்ளிடுவாங்கல்ல. ஆனால் ஒரு சின்ன கடையாக இருக்கும், அங்கே அவ்வளோ கூட்டம் அலமோதும். சரிங்களா? அதுக்கெல்லாம் பல காரணங்கள் இருக்கோ தவிர இந்த மாதிரி பில்லி சூனியம் ஏவல் வசியம் இந்த விஷயங்களையெல்லாம் தயவு செஞ்சு அதாவது நம்பாதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். இருக்குன்னே இல்லைன்னே நான் சொல்லலை. இருந்தால் இருந்துட்டு போட்டோம், ஆனால் அது நம்மளை ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டீங்கன்னா உங்களை அது எதுவுமே பண்ணாது. உங்கள் மனசு கொஞ்சம் அலப்பாயிர மாதிரி இருக்கும் பட்சத்தில் தான் யாராவது ஏதாவது சொல்லும்போது அதை நீங்கள் நம்புறீங்க. அதை தயவு செஞ்சு நம்பாதீங்க. நான் அப்படி தான் பண்ணுறேன். என்னை எந்த ஒரு விஷயத்திலும் என்னை ஒன்றுமே பண்ண முடியாது. என்னை அன்பால் மட்டும்தான் நெருங்க முடியுமோ தவிர வேற எந்த ஒரு விஷயத்தை வச்சும் என்ன நெருங்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தைரியத்தோடு நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா எதுவுமே நம்மளை நெருங்கவே நெருங்காது. அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க சகோதரி. மற்ற சகோதரிகளுக்கும் சொல்கிறேன், எதுவுமே நம்மளை நெருங்காமல் இருக்க நம்ம நம்ம மனோதைரியத்தை அதிகப்படுத்திக்கணுமோ தவிர இந்த விஷயம்லாம் இருக்கா இல்லையான்னு ஆராய்ச்சி பண்ண தேவையே இல்லை அப்படின்றது தான் என்னோட கருத்து. என்னோடது வந்து இல்லைன்றது தான். ஆனால் நான் இல்லை அப்படின்னு சொன்னால் அது எப்படி இல்லை அப்படிம்பாங்க. அதனால இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் நான் நம்ப போகிறதில்ல, நான் அதை எடுத்துக்க போகிறது இல்லை. என்னோட சகோதரிகளுக்கு நான் சொல்கிறது, நம்பவும் நம்பாதீங்க, அப்படி ஒன்று இருக்கிறதா நினைக்க கூட நினைக்காதீங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வரேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி தான் நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Subscribe பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.